jharkhand மாநிலம் jamtaraவில் ரயில் மோதி பலர் பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த கோர விபத்து எப்படி நடந்தது என்பது பற்றி அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கு. அது பற்றி தான் நாம் இப்போ விரிவா பார்க்க போறோம். jharkhand மாநிலம் jamtaraவிலிருந்து பாகல்பூர் நோக்கி நேற்று மாலை பயணிகள் ரயில் ஒன்று வந்துகிட்டு இருந்திருக்கு. கலஜாரியா ரயில் நிலையத்துக்கு அந்த ரயில் சென்று கொண்டிருந்த போது திடீர்னு ரயில்ல தீப்பற்றியதா ஒரு தகவல் பரவி இருக்கு. இதனால பதட்டமடைந்த பயணிகள் சிலர் தண்டவாளத்துல குதிச்சிருக்காங்க. அப்போது அந்த வழியாக வந்த மற்றொரு ரயில் அந்த பயணிகள் மீது மோதிடுச்சு. இந்த கோர விபத்துல பனிரெண்டு பேர் பலியாகி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இருந்தாலும் உயிரிழந்தவர்கள்ல இரண்டு பேருடைய உடல் மட்டும்தான் தற்போது மீட்கப்பட்டிருக்கு. மேலும் பலரின் உடல்களை மீட்கக்கூடிய பணி நடந்து வருது. இந்த விபத்துல சிலர் காயமடைஞ்சும் இருக்காங்க. இருப்பினும் எவ்வளவு பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிற எண்ணிக்கை இன்னும் உறுதிப்படுத்தப்படல அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வெளியாகக்கூடிய தகவல்களா இருக்குது. இந்த கோர விபத்துக்கு பிறகு இறந்தவர்களின் உடல் பாகங்கள் ரயில் தண்டவாளத்துல அங்கங்கு சிதறி கிடந்ததாகவும், ரயிலுக்கு அடியில சிக்கின பயணிகளுடைய காலணிகள், ஆடைகள் உள்ளிட்டவை தண்டவாளத்துல சிதறி கிடக்கிறதாகவும் கூட நிறைய புகைப்படங்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. மேலும் இந்த விபத்தில் பலியானவங்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மருத்துவ குழுக்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் இந்த விபத்து நடந்த உடனேயே சம்பவ இடத்துக்கு விரைஞ்சிடுச்சு. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருது. அந்த பகுதியில மின் விளக்குகள் இல்லாததுனால நேற்று இரவு தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் வந்து ரொம்பவே பாதிப்படைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. விபத்துல இறந்தவங்களை அடையாளம் காணக்கூடிய பணிகளும் தற்போது நடந்து வருது. உயிரிழந்த ரெண்டு பேருடைய ஆதார் அட்டை அந்த ரயில் பாதையில கிடந்திருக்கு. அதை வச்சுதான் பீகார் மாநிலம் சசரம் பங்கஹா கதிகார்ல வசிக்கும் மணிஷ்குமார் அப்படிங்கறத உறுதி பண்ணிருக்காங்க. இன்னொருவர் தபாரி ஜாஜா ஜம்முவில் வசிக்கும் சிக்கந்தர் குமார் அப்படின்னும் அடையாளம் காணப்பட்டிருக்கு. இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படின்னுட்டு கிழக்கு ரயில்வே அதிகாரி ஒருத்தர் விளக்கம் கொடுத்திருக்காரு. பாகல்பூர்ல இருந்து பெங்களூரு செல்லக்கூடிய அங்கா எக்ஸ்பிரஸ் ரயில்ல தீ பரவியதா எல்லாம் பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த வதந்தி அப்படியே பரவ ஆரம்பிச்சிடுச்சு. எனவே பயணிகள் ரயில்ல இருந்து இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. தீ விபத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்டவாளத்தின் குறுக்கே ஓட முயற்சி பண்ணிருக்காங்க. அப்போதுதான் அந்த வழியாக வந்து கொண்டிருந்த மற்றொரு ரயில் அவங்க மீது மோதி இருக்கு. இந்த விபத்துல பலியானவங்க தண்டவாளத்துல நடந்து சென்றவர்கள் அப்படின்னும் தீ விபத்து பற்றிய செய்திகளை கிழக்கு ரயில்வே மறுத்திருக்கு. இந்த விபத்து குறித்து விசாரிக்கிறதுக்கு மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கிறதா கிழக்கு ரயில்வே தெரிவிச்சிருக்காங்க. வித்யாசாகர் காசிதாரிலிருந்து கடந்து செல்லும் ரயில் எண் ஒன்று இரண்டு இரண்டு ஐந்து நான்கு. அந்த ரயில்ல இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தண்டவாளத்துல நடந்து சென்ற இருவர் ரயில்ல அடிபட்டிருக்காங்க. தீ விபத்து எதுவும் ஏற்படல. தற்போது இரண்டு இறப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இறந்தவங்க தண்டவாளத்துல நடந்து சென்று கொண்டிருந்தவர்கள் தான் அப்படின்னுட்டு கிழக்கு ரயில்வே அதிகாரி கௌஷிக் மித்ரா தெரிவிச்சிருக்காரு. பயணிகள் ரயில்ல தீப்பிடித்ததா தகவல் பரவியதை அடுத்துதான் ரயிலிருந்து குதித்து தண்டவாளத்துல நின்றிருந்தவர்கள் மீது மற்றொரு ரயில் மோதி பலர் உயிரிழந்த இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இந்த பலி எண்ணிக்கை உயரலாம்னு அஞ்சப்படுவதால பரபரப்பு நிலவுது. இந்த விபத்துல பலியானவங்களுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, jharkhand முதல்வர் ஆகியோர் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க.